மாணவர்களுக்கு தரமான மடிக்கணினி வழங்கப்படும் என தமிழக சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. இன்றைய விவாதத்தில் உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலுரை அளித்த நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை மாநிலத்தின் அனைத்து பகுதிக்குமானது என்றார். கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்துக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஒரு மடிக்கணினி இருபதாயிரம் ரூபாய் என்ற விலையில் தரமானதாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
திட்டத்தை அறிவித்திருக்கிறீர்கள். அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கைக்கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதற்காக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த நிதியாண்டிலே ஒதுக்கி இருக்கிறது. அடுத்த ஆண்டு வருகிற போது மேலும் அதற்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குகிற போது இப்போது நீங்கள் அந்த கணக்கை கூட்டி கழித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த கணக்கில் உங்களுக்கு வரும். எனவே மாணவர்கள் விரும்பி அந்த மடிக்கணினியை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு தரமான மடிக்கணினியை வழங்கிட இந்த அரசு உறுதி பூண்டிருக்கிறது. எனவே தரம் குறித்த கவலை உங்களுக்கு நிச்சயமாக தேவையில்லை என்பதையும் நான் சொல்லுவேன்.
நாட்டிலேயே அதிகளவில் மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாக அமைச்சர் கூறினார். ஆனால் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தமிழ்நாட்டை நடுவண் அரசு நோக்குவதாக அவர் குற்றம் சாட்டினார். கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை ஒரே ஆண்டில் உத்தரப்பிரதேசத்துக்கு நடுவண் அரசு வழங்கியுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார். நடுவண் அரசு நிதி ஒதுக்காத நிலையிலும் சென்னை பெருநகர தொடர்வண்டி இரண்டாம் திட்டத்துக்கு மாநில அரசு நிதி ஒதுக்கி பணியை மேற்கொண்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதேபோல் உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சக்கரபாணி, குடும்ப அட்டை பெற ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர்களுக்கு விரைவில் குடும்ப அட்டை வழங்கப்படும் என்றும் கூறினார்.